காரிருளை தன்னுடைய கதிர் கரங்களால ஒதுக்கி துரத்தி விட்டு கீழ் திசையில ஆதவன் உதயமானான். பொன்னிறமாக ஒளிவிட்ட வானத்தின் வனப்போடு கரை புரண்டோடும் அமராவதி ஆற்றின் அழகும் சேர்ந்துக்கிட்டு இயற்கையுடைய திருப்பள்ளி எழுச்சிய இனிய காட்சியாக்கி கொண்டிருந்துச்சு. காவிரிய கண்டு மகிழவும் கலந்து மகிழவும் அமராவதி துடிப்போடு இருக்கிறாள்ங்கிறது ஓடுற வேகத்திலேயே தெரிஞ்சுது. அமராவதி ஆற்றோட கரையோரத்துல நீண்டுயர்ந்த தென்னை மரங்களின் கீற்றுகள் காலை இளம் காற்றுல அசைந்தாடி கொண்டிருந்துச்சு. ஆற்றோரமா செழித்த பயிர்களுடைய பச்சை நிறம் கொளிக்கும் வளமான கழனிகள்ல சின்னஞ்சிறு மீன் குஞ்சுகள் வாய்க்கால் மடைகளிலிருந்து வந்து துள்ளி குதித்து கொண்டிருந்துச்சு. ஆற்றுல வலைகளை வீசி சிறுவர்களோட துணையோடு பெரியவர்கள் மீன் பிடித்து கொண்டிருந்தாங்க. வலையில வீழ்ந்த மீன்களை தாங்கள் கொண்டு வந்திருந்த கூடைகள்ல பெண்கள் நிரப்பிக் கொண்டிருந்தாங்க. வலை வீசும் இடங்களுக்கு அப்பால நட்டாற்றிலும் அடுத்த கரையிலும் பளபளப்பான கெண்டை மீன்கள் துள்ளும்போது சூரிய ஒளிப்பட்டு வெள்ளி தகடுகள் மாதிரி காணப்பட்ட காட்சி உள்ளத்தை கொள்ளை கொள்ளுவதா இருந்துச்சு. கழனிகள்ல தங்களுடைய பணிகளை கவனிக்கிறதுக்காக மண்வெட்டி போன்ற கருவிகளோடு உழவர்கள் வரப்புகள்ல நடமாடிக்கொண்டிருந்தாங்க. அமராவதி வெள்ளத்தின் ஓசையும் மீன் பிடிப்போர் உழவர்கள் தங்கள் கடமைகளை ஆற்றிடும் பொழுது கிளம்பும் தென்பாங்கு பாட்டின் ஒலியும் உதயத்திற்கு வரவேற்பு கீதம் இசைப்பது மாதிரி இருந்துச்சு. ஆற்றோட வடகரையில மேற்கு திசையிலிருந்து குதிரை ஒன்று வர சப்தம் தொலைவில் கேட்டுச்சு. உழவர்களும் மீன் பிடிப்போரும் அந்த திசையை திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் தங்களுடைய கடமைகள்ல ஆழ்ந்து விட்டதை கவனிச்சா அடிக்கடி அந்த கரையோரத்துல குதிரைகள்ல யாரும் போவாங்கங்கிறதும் அதனால குதிரை வர சப்தத்தை அவ்வளவா எவரும் பொருட்படுத்தலைங்கிறதும் தெளிவா புரிஞ்சுது. கரையோரத்து மரங்கள்ல இருந்து உதிர்ந்த பூக்களை அள்ளிக்கொண்டு காவிரி அன்னையின் மீது பொழியறதுக்காக அவசரம் காட்டுற அமராவதி நதியையும் கரையோரத்துல உயர்ந்து நிற்கிற தென்னை மரங்கள்ல குலை தள்ளி இருக்கிற காய்களுடைய வளத்தையும் விழிகளுக்கு விருந்தாக்கி கொண்டு ஒரு மனிதர் அந்த குதிரையின் மீது அமர்ந்திருந்தாரு. குடுகுடு கிழவனும் அல்ல, அதனால குமரனும் அல்ல. 55 முதல் 60க்குள்ள வயது இருக்கும். வெண்மையும் கருமையும் கலந்த மீசை தாடி அவருடைய முகத்துக்கு ஒரு அருட்பொழிவை வழங்கி கொண்டிருந்துச்சு. தூய வெள்ளை அங்கி அணிந்திருந்தாரு. இருந்தாலும் குதிரை சவாரிக்கு ஏற்ற காலுறை போன்றவை இல்லாம இல்லை. நீண்டு வளைந்த எடுப்பான மூக்கு, கூர்மையான விழிகள், தலைமுடி வளர்ந்து பிடரிக்கும் கீழே சற்று இறங்கி தோள்பட்டைகளை தொட்டு கொண்டிருந்துச்சு. கட்டுக்கோப்பான உடல்வாகு கொண்டவராகவே இருந்தார். அமராவதி ஆற்றோடு போட்டி போட்டுக்கொண்டு குதிரையை அவர் ஓட்டல. வேகத்தை பொறுத்தவரையில குதிரையுடைய விருப்பத்திற்கே விட்டுவிட்டார் போலும். ஆனா போய் சேர வேண்டிய இடத்தை அவர்தானே தீர்மானிக்கணும். அப்படி ஒரு தீர்மானத்தோடு வருவதால தான் அவருடைய பார்வை ஆற்றோரத்துல வயல்கள்ல வேலை செய்வோர், ஆற்றுல மீன் பிடிப்போர் பக்கமே சுழன்று கொண்டிருந்துச்சு.
ஆற்றோரமாக உள்ள ஒத்தமாந்துறை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் வந்தப்ப அவருடைய குதிரையை இழுத்து பிடிச்சு நிறுத்தினாரு. அடடே, மாயவர் ஐயாவா, என்னய்யா இந்த நேரத்தில் அப்படின்னு ஆவலோடு கேட்டுக்கிட்டே கழனியிலிருந்து கரையோரமா வந்தா ஒரு பெருமாட்டி. குதிரையில வந்த மாயவர் அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. முதிர்ச்சியின் காரணமா அந்த உழவர் பெருமாட்டிக்கு முன் வாய்ப்பல் ஒன்றிரண்டு இல்லாவிட்டாலும் சொல் மட்டும் அழுத்தம் திருத்தமாகத்தான் இருந்துச்சு. ஓ, வாங்கலாய்யா, சௌக்கியமா அப்படின்னு மாயவரும் கேட்டுக்கிட்டே குதிரையை விட்டு கீழே இறங்குனாரு. திருக்காம்புலியூர்ல செல்வாக்குள்ள தலைமையேற்று அதுக்கப்புறம் கரூர் வாங்கல் பகுதியிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை பரப்பிய கோலாத்தா கவுண்டர் வாங்கல்ல இருந்த அம்மன் கோயிலை புதுப்பித்து குடமுழுக்கு விழாவையும் சிறப்பாக செய்ததை ஒட்டியும் வாங்கல் பகுதியை தனது பெருங்குடி கூட்டத்தாருக்கு காணி உரிமையாக ஆக்கி தந்ததை ஒட்டியும் அவரை வாங்கலான்கிற அடைமொழியோடு மக்கள் அழைக்க தொடங்கினாங்க. வாங்கலான்கிற நினைவா வாங்கிலீனும் வாங்கலாயினும் முறையே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெயர்கள் சூட்டப்பட்டுச்சு. அப்படி சூட்டிய பெயருக்கு உரிய ஒரு பெருமாட்டிதான் மாயவரை குதிரையில கண்டு விசாரிக்கிறதுக்காக விரைந்து வந்த வாங்கலாயி. காலையில சூடா கஞ்சி சாப்பிட்றீங்களா? என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். நீங்க அரண்மனையிலிருந்து வர்றீங்க, சாப்பிடுவீங்களோ என்னவோ. இப்படி வாஞ்சையோடு வாங்கலாயி கேட்பது மட்டும் இல்லை, கையில வச்சிருந்த கஞ்சி கலையத்தையும் அவர்கிட்ட நீட்டுனான். குளிர் மத மதப்புல கொஞ்சம் உற்சாகமா இருக்க என்ன கிடைக்குன்னு யோசிச்சுக்கிட்டே வந்த. சரியான சமயத்துல சரியான உணவு எங்கே குடு. அடடே, கலையமே நல்லா கொதிக்குதே, கஞ்சியும் சூடாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயவர் கஞ்சி முழுவதையும் குடிச்சிட்டு கலையத்தை வாங்கலாயி கிட்ட கொடுத்தாரு. ஒருத்தருடைய பசியை தீர்க்க ஒரு கலையம் கஞ்சி கொடுத்து உதவியதால ஏற்பட்ட பூரிப்பு அவளோட முகத்துல பூத்து குலுங்குச்சு. மாளிகையிலிருந்து வராரே மாயவர், இந்த மண் குடிசை தர கஞ்சியை குடிப்பாரோன்னு தானே சந்தேகப்பட்ட, இப்பவாச்சு இந்த மாயவர் குணம் புரியுதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு மாயவர். உங்க குணம் தங்க குணம்னு உலகத்துக்கே தெரியுமே, இனிமே நான் புதுசாவா தெரிஞ்சுக்க போற அப்படின்னு வாங்கலாயி பதில் கொடுத்தா. சரி சரி வாங்கலாயி, நான் வந்த விஷயமே வேற. மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு எந்த பக்கமா போகணும் அப்படின்னு மாயவர் கேட்டாரு. மாயவருக்கு தெரியாத ஊர்களா, என்ன போய் கேட்குறீங்களே, கேலிதானே இது அப்படின்னு வாங்கலாயி கேட்டா. இல்லையம்மா, அந்த பக்கமெல்லாம் போய் எத்தனையோ வருஷங்களாச்சு, அதனால தான் கேட்குறேன். மாரிக்கவுண்டன் பாளையத்தில் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு மாயவர் சொன்னார்.
வடக்கு திக்குல போய் காவிரி கரைக்கு முன்னாடியே வாங்களுக்கு கொஞ்சம் தென்மேற்கா திரும்பி போனா மாரிக்கவுண்டம்பாளையம்னு வாங்கலாயி பதில் சொன்னான். சரிம்மா, நான் புறப்படுறேன். சூடாவும் சுவையாவும் அது எல்லாம் விட உங்க கொங்கு வேளாளர் குலத்துக்கு ஏத்த மாதிரி கள்ளமில்லா உள்ளத்தோடும் கொடுத்த காலை ஆகாரத்துக்காக உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டே குதிரையில ஏறினாரு மாயவர். மகிழ்ச்சி பெருக்குல அந்த வயதிலும் நாண உணர்ச்சியை முகத்துல வெளிப்படுத்தி வாங்கலாயி சற்று தலையை தாழ்த்தியவாறு மாயவரை நோக்கி, உங்க வேட்டுவர் குலத்துல மட்டும் கள்ளமில்லா உள்ளம் இல்லையா? தும்பப்பூ மாதிரி வெள்ள மனசுக்கு நீங்க ஒருத்தரே உதாரணமா இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னான். அம்மா வாங்கலாயி, நீ சொல்றப்பத்தா நான் வேட்டுவர் குலத்துல பிறந்தவங்கிறதே எனக்கு நினைவுக்கு வருது. ஏதோ அவங்கவுங்க வாழற இடம், செய்யற தொழில், கடைபிடிக்கிற பண்பாடு இவைகள்ல இருக்கிற வேறுபாடுகளுடைய அடிப்படையில மனுஷங்கள்ல பல பிரிவுகள் உருவாச்சு. காலப்போக்குல அந்த பிரிவுகள் பிறப்பின் காரணமா அமைந்தவைங்கிற ஒரு தவறான கருத்து ஏற்பட்டுருச்சு. அதனால என்னை வேட்டுவ குலம்னு உன்னை வேளாள குலம்னு சொல்லி அடையாளம் காட்ட வேண்டியிருக்கு. என்னை பொறுத்த வரையில எல்லாரும் ஒரே குலந்தான். சரி வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு மாயவர். மாயவர் குதிரையை தட்டி விட அது மாரிக்கவுண்டன் பாளையத்தை நோக்கி விரைந்தோட ஆரம்பிச்சுது. ஒத்தமாந்துறையை விட்டு இடைக்காடு மாதிரியான பகுதிகளை கடந்து அமராவதி ஆற்றங்கரையிலிருந்து ஏறத்தாழ 7-8 கல் தொலைவில் இருக்கக்கூடிய மாரிக்கவுண்டன் பாளையத்து எல்லையை அடைந்திட மாயவருக்கு அதிகமான நேரம் பிடிக்கல. எல்லையில குதிரையை நிறுத்திட்டு சுத்தும் முத்தும் பார்த்தார். திடீர்னு அவருடைய கண்ணுக்கு எதிரில் கண்ட காட்சியை நம்பவே முடியாம அப்படியே திகைச்சு போயிட்டாரு. 20க்கும் மேற்பட்ட முரட்டு பன்றிகளோட கூட்டம். அந்த கூட்டத்துக்கு மத்தியில 3 எடுப்பான தோற்றமுடைய வாலிபர்கள். அவங்களோட கைகள்ல கட்டாரிகள் மட்டும்தான் இருக்குது. கச்சையை வரிந்து கட்டிய நிலைமையில 3 பேரும் கட்டாரிய ஓங்கியபடியே அந்த பன்றிகளுடைய தாக்குதலை சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாதாரணமா தெருக்கல்ல அலையிற பன்றிகளை போல இல்லாம ஒவ்வொன்றும் காண்டாமிருகத்தை மாதிரியான உடல் அமைப்போடு அதே மாதிரியான வலிமையோடு மூர்க்கத்தனமா அந்த 3 வாலிபர்களையும் சூழ்ந்து கொண்டு அவங்கள மோதி வீழ்த்த பாய்ந்தவாறு இருந்துச்சு. வாலிபர்கள் 3 பேரும் சளைக்கல. அச்சம்ங்கிறதே அவர்களுடைய முகத்துல தென்படவும் இல்லை. மாயவர் குதிரையை அங்கிருந்து நகர்த்தவும் இல்லை. காட்டு பன்றிகளுடைய கோரமான தாக்குதலை 3 வாலிபர்கள் எதிர்த்து போராடுற நிகழ்ச்சி அவரை புல்லரிக்க செஞ்சுது. பன்றிதானே அப்படின்னு கேவலமா எண்ணுவது எவ்வளவு தவறுங்கிறத அந்த காட்டு பன்றிகளுடைய வெறி பிடித்த தாக்குதலை பார்த்தப்ப மாயவரால நன்கு உணர முடிந்தது போலும். அதனால திறந்த விழிகள் மூடாம ஆவல் ததும்ப பார்த்து கொண்டிருந்தார்.
கட்டாரிகளை காட்டி குத்தி கொல்வது மாதிரி போக்கு காட்டியே அந்த பன்றிகளை களைப்படைய வைத்திடுற முயற்சியில அந்த வாலிபர்கள் ஈடுபட்டிருப்பதை மாயவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவ்வளவு எளிதா அந்த பன்றிகள் களைப்படைவதா தெரியல. அந்த பயங்கர போராட்டம் நீண்ட நேரத்துக்கு அப்புறமா ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அந்த வாலிபர்களோட கட்டாரி சில பன்றிகளுடைய வயிற்றுல பாஞ்சுது, சில பன்றிகளுடைய கழுத்துல பாஞ்சுது, சில பன்றிகளை அவங்க கரும் பாறைகளை தூக்குவது மாதிரி தூக்கி தரையில ஓங்கி அடிச்சு அதோட உடல்களை வீசி எறிந்தாங்க. ஒன்றிரண்டு பன்றிகள் தப்பிச்சோ பிழைச்சோன்னு தலை தெறிக்க ஓடிருச்சு. வாலிபர்கள் 3 பேரும் ஒருவர் தோளை பிடிச்சு ஒருவர் குலுக்கி பாராட்டு தெரிவித்து கொண்டு உடல்ல படிஞ்சிருக்கிற மண்ணை கழுவுறதுக்காக அங்க சற்று தொலைவில் இருந்த பெரிய கிணற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தாங்க. மாயவரும் குதிரையை அவங்க நடந்து போகிற திசையில முடுக்கி விட்டாரு. குதிரையில யாரோ வருவதை பார்த்துட்டு வாலிபர்கள் 3 பேரும் நின்னாங்க. அவங்கள பார்த்து மாயவர், தம்பிகளா, இந்த ஊர்ல ராக்கியண்ணன் பயிற்சி பாசறை எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாரு. வாலிபர்கள் 3 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. விழிகளை அகல விரிச்சாங்க. 3 பேர்ல ஒருத்த மட்டும் முன் வந்து, இதோ இந்த பக்கம் நேராக போனால் அந்த பாசறை போய் சேரலாம் அப்படின்னு சொன்னான். மிகவும் நன்றி தம்பி, பன்றிகளோடு நீங்கள் நடத்திய யுத்தத்தை கண்டுகளித்தேன், உங்கள் வீரத்தை பாராட்டுகிறேன் அப்படின்னு மாயவர் புன்னகை இழையோட சொன்னாரு. அவர் ஒரு முறை ஏற இறங்க பார்த்துட்டு 3 வாலிபர்களும் ஒருவருக்கொருவர் ஏதோ கஞ்சாடை காட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லிக் கொள்ளாமலே கிணத்தை நோக்கி மறுபடியும் நடந்தாங்க. மாயவர் அவர்களை பாசமிகு பார்வையால ரசிச்சுக்கிட்டே, அடடா, இந்த வீர வாலிபர்களுடைய பெயர்களை தெரிந்து கொள்ளாம விட்டுவிட்டோமே அப்படின்னு நினைச்சவரா அந்த வாலிபர்கள் நடக்கிற திசை நோக்கியே குதிரையில போனாரு. தம்பிகளே, உங்கள் பெயர்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமான்னு மாயவர் கேட்டாரு. மாயவரோட இந்த கேள்விக்கு 3 வாலிபர்களும் விடையளிக்காம நின்னாங்க. சொல்ல மாட்டீர்களா அப்படின்னு மாயவர் மறுபடியும் கேட்டாரு. 3 பேரும் மறுபடியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. போகணும்னு நினைச்ச பெரிய கிணத்துக்கு கூட போகாம வாலிபர்கள் சட்டுன்னு வேறு திசையில திரும்பி கல்லும் முச்செடிகளும் நிரம்பிய ஒரு ஒற்றையடி குறுக்கு பாதை வழியா வேகமா போனாங்க. மாயவருக்கு பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டது மாதிரியான நிலைமை. குதிரையில இருந்தவாறே அவங்க 3 பேரும் போகிறத அவங்களுடைய உருவங்கள் மறையிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வாலிபர்கள்ல ஒருவன் குறிப்பிட்ட வழியில குதிரையை செலுத்தினாரு.
மாரிக்கவுண்டன் பாளையத்தோட இன்னொரு எல்லையில ஒதுக்குப்புறமா மரங்கள் மிக அடர்ந்த ஒரு பெரிய தோப்புக்குள்ள மாயவர் குதிரையில நுழைஞ்சாரு. ஒரு புறத்துல மாமரங்கள் கொத்து கொத்தா காய்ச்சிருந்துச்சு. இன்னொரு புறத்துல இலந்தை மரங்கள் நிறைஞ்சிருந்துச்சு. மற்றொரு புறத்துல கொய்யா மரங்கள்ல கனிகளை தின்ன அணில்கள் குதித்தோடி கொண்டிருந்துச்சு. தோப்ப சுத்திலும் உயரமா முள்வேலி அமைக்கப்பட்டிருந்துச்சு. தோப்புக்குள்ள நுழைஞ்ச மாயவரை ஒரு குரல் அதட்டி நிறுத்துச்சு. யாரையா நீங்கள்? அனுமதி இல்லாமல் எங்கே நுழைகிறீர்கள் அப்படின்னு கேட்ட அந்த குரலுக்கு சொந்தக்காரனா ஒரு இளைஞன் அவருக்கு முன்னால கம்பீரமா நின்னான். ராக்கியண்ணனை பார்க்க வேண்டும்னு அவருக்கே உரிய நிதானத்தோடு மாயவர் சொன்னார். அவரை பார்ப்பதெல்லாம் இருக்கட்டும், முதலில் நீங்கள் யார் என்று சொன்னால்தானே அவரிடம் சொல்லி உங்களை அனுமதிக்கலாமா என்று நான் அவரிடம் உத்தரவு பெற முடியும் அப்படின்னு கொஞ்சம் குறும்பா பேசினா அந்த இளைஞன். மாயவர் சிரிச்சுக்கிட்டே அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, மாயவர் வந்திருப்பதாக சொல் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா அப்படின்னு இளைஞன் திருப்பி கேட்டா. எல்லாம் அதிலேயே அடங்கி இருக்கிறது. இதை சொன்னாலே ராக்கியண்ணன் என்னை வரவேற்க எழுந்தோடி வருவார் அப்படின்னு சொன்னாரு மாயவர். இதை கேட்டதோ இளைஞனோட முகத்துல கோபத்தின் சாயல் திடுமென படர்ந்துச்சு. ஏனையா, எங்கள் பாசறை ஆசான் ராக்கியண்ணன் அவர்களை என்னவென்று நினைத்து கொண்டீர்? அவர் கொங்கு வேளாளர் குலத்து சிங்கம் என்பது உமக்கு தெரியுமா? அந்த சிங்கம் உம்மை எதிர்கொண்டு அழைக்க எழுந்தோடி வருமா அப்படின்னு சூடா பேசின இளைஞனை மாயவர் புன் சிரிப்போடு உற்று நோக்கி, தம்பி, ராக்கியண்ணன் கொங்கு சிங்கம் என்பதில் சந்தேகமில்லை. நீ சிறு பிள்ளை. எனக்கும் ராக்கியண்ணனுக்கும் இடையே உள்ள அன்பு பிணைப்பை நீ அறிய மாட்டாய். போ, போய் சொல், மாயவர் வந்திருக்கிறார் என்று அப்படின்னு பரிவா சொன்னார். உடனடியா போகாம அந்த இளைஞன் தயங்கி தயங்கி அங்கிருந்து உள்ள போனான். இளைஞன் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வேங்கை போல உருவம் கொண்ட ஒருவர் மாயவரை நோக்கி ஓடோடி வந்தார். அவர் பார்த்த உடனே மாயவர் குதிரையிலிருந்து குதித்தோடி தழுவி கொண்டாரு. ராக்கி அண்ணா, சுகம்தானா அப்படின்னு மாயவர் கேட்டாரு. நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் அப்படின்னு ராக்கி அண்ணன் கேட்டார். நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன்னு மாயவர் பதில் சொன்னார். மாயவரே, உங்களை பார்த்து எவ்வளவு காலமாகிறது? ஆஹா, எப்படிப்பட்ட அரிய சந்திப்பு இது! வாருங்கள், பாசறைக்குள் போகலாம் அப்படின்னு ராக்கி அண்ணன் சொன்னாரு. ரெண்டு பேரும் ஒருவர் தோள்ல ஒருவர் கை போட்டுக்கொண்டு மகிழ்ச்சி வெள்ளத்துல நீந்தியவாறே பாசறைக்குள்ள வந்தாங்க.
மாயவரை தந்தம் பதித்த ஒரு நாற்காலியில அமர வச்சுட்டு ராக்கியண்ணன் தானும் அவருக்கு எதிரில் ஒரு நாற்காலியில உட்கார்ந்துக்கிட்டாரு. மாயவரோட கண்கள் பாசறைய வட்டமிட்டுச்சு. வில்லம்பு, வேல், வாள், குத்துக்கட்டை, சிலம்பம், கட்டாரிகள், கேடயங்கள் இப்படி படைக்கலன்கள் நிறைந்து காணப்பட்ட அந்த பாசறைய மாயவர் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறப்பவே இரண்டு இளநீர்களை கையில எடுத்துக்கிட்டு அந்த இளைஞன் விரைந்து வந்து இருவர் கைகளிலும் கொடுத்தான். அவனை குறுநகையோடு மாயவர் உற்று நோக்கினாரு. அவன் நெளிஞ்சான். மாயவரே, இந்த சிறுவன் உங்களிடம் கண்டிப்பாக நடந்து கொண்டதற்கு மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாரு ராக்கியண்ணன். எதற்காக மன்னிப்பு? அவனுக்கு இட்ட பணியை அவன் கடமை உணர்வோடு செய்கிறான், அதற்காக அவனை பாராட்டத்தானே வேண்டும் அப்படின்னு மாயவர் சொன்னாரு. அந்த இளைஞனுடைய முதுகுல அவரு தட்டி கொடுத்தாரு. ரெண்டு பேரும் இளநீரை குடிச்சு முடிச்சாங்க. இளைஞன் அந்த காய்களை இரண்டா வெட்டி அதுக்குள்ள இருந்த வழுக்கை தேங்காயை வலிச்செடுத்து இரண்டு தட்டுகளில் வச்சு கொடுத்தான். மாயவரும் ராக்கியண்ணனும் அதை சுவைச்சு சாப்பிட்டாங்க. தம்பி, நீயும் ஒரு இளநீர் சாப்பிடுவதுதானே அப்படின்னு மாயவர் கேட்டாரு. அந்த இளைஞன் வேண்டான்னு சொல்றது மாதிரி தலையை அசைச்சு அவர் அப்படி கேட்டதுக்காக கண்ணசைவு மூலமா நன்றி தெரிவிச்சுக்கிட்டான். மாயவர் அவனை அன்பு ததும்ப பார்த்து, தம்பி, உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாரு. இளைஞன் அவரை உற்று நோக்குனான். அதுக்கப்புறம் ராக்கி அண்ணனையும் நோக்குனான். மாயவருக்கு பதில் சொல்லாமலே அங்கிருந்து மெல்ல நகர்ந்துட்டான். என்னங்க ராக்கி அண்ணன், இந்த ஊருக்கு பெயர் சொல்லாப்பட்டணம் என்றே பெயர் வச்சிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொன்னாரு மாயவர். ஏன்னு கேட்டாரு ராக்கி அண்ணன். யாரை கேட்டாலும் பெயர் சொல்ல மாட்டேன்னு சொல்லுறாங்க. நல்ல வேளை உங்களோட பெயர் எனக்கு தெரிஞ்சதால உங்களோட பேரை சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இங்க வர முடிஞ்சதுன்னு சொன்னாரு மாயவர். அந்த பதிலை கேட்டு ராக்கி அண்ணன் அந்த பாசறையே அதிர்ந்து போகிறது மாதிரி வெடி சிரிப்பு சிரிச்சாரு.